ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சமையலுங்க. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை கடையல் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வயிற்று புண்ணை சரி செய்யுங்க. ப்ளஸ் வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கலாங்க. ப்ளஸ் வந்து உடல் புண், வயிற்று புண், வாய்ப்புண், அலர்ஜி இந்த மாதிரி ரேசஸ் எல்லாம் சரி பண்ணக்கூடிய நமக்கு மருத்துவம் குணம் கொண்ட இந்த மணத்தக்காளி கீரையை நம்ம கடையில் வந்து செய்யும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யுதுன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நம்ம கிராமத்தில் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இந்த மணத்தக்காளி வந்து உரம் ஊறி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து மணத்தக்காளி கீரை கடையில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம துவரம்பருப்பு 1 டம்ளர் எடுத்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் தூசி, அழுக்கு, கிருமிகள் இருந்தாலும் போகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு வந்து நல்லா கழுவிட்ட பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா உரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 இல்லை 20 கூட சேர்த்துக்கலாங்க. தாராளமாக சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஆண்களுக்குமே நல்லதுன்னே சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. பூண்டும் சொல்லவே தேவையில்லைங்க, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரீமெடி அப்படின்னு சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு பெரிய சைஸ் புளியை சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு 5 பழுத்த பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் மஞ்சள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கீரை கடையில் வந்து அந்த காலத்தில் பாட்டிங்கெலாம் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். எங்கள் கிராமத்தில் இப்படி தான் செய்வாங்க. லாஸ்ட்டாக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மணத்தக்காளி, ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுனால சேர்த்துக்கலாங்க. நான் ஓரளவு மீடியமான ஸ்டேஜ் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மணத்தக்காளி கீரை கடையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சுவை அருமையாக இருக்குன்னே சொல்லலாங்க. அந்த காலத்தில் பாரம்பரியமாக இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. அதாவது நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மாங்கெல்லாம் இப்படி தாங்க செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. இப்போ வந்து நம்ம விசில் போட்டு ஒரு 5 விசில், அதாவது பருப்பு கீரையெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. புளி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விசில் விடுறாங்க. அப்போ தான் சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்து வரும். இந்த கீரை கடையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே சொல்லவே தேவையில்லைங்க. வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது 2 டைமாவது நம்ம கீரையை வந்து எடுத்துக்கணும். பொரியலாகவோ அல்லது இந்த மாதிரி கடையிலாவோ எடுத்துக்கலாங்க. இன்னும் சூப்பரான ஒரு பெனிஃபிட்டுன்னு சொல்லலாங்க. நம்ம ஹெல்த் வந்து சீராக இருக்கும்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இயற்கையில் வந்து அற்புதமாக நமக்கு கிடைத்துள்ளதுன்னு சொல்லலாம். அதுவும் கிராமத்தில் சொல்லவே தேவையில்லைங்க. நமக்கு ஃப்ரெஷ்ஷான கீரை அப்படி வந்து கிடைக்குதுங்க நிலத்துலையே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மத்து வச்சு களைஞ்சிக்கலாங்க கீரை மசியலை. நம்ம மண் சட்டி வச்சுருந்தாலே மண் சட்டியில் நம்ம சேர்த்து நம்ம கடையும் போது இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து திக்னஸ் நல்லா கரெக்டாகவே வருங்க கீரை குழம்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரை குழம்பு வந்து கிட்டத்தட்ட அல்சர் வந்து 100% சரி செய்யும்னே சொல்லலாங்க. அதாவது மணத்தக்காளி பொரியல் அண்டு மணத்தக்காளி கீரை கடையல் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரையாக உள்ளதுன்னே சொல்லலாங்க. இது வந்து நீங்கள் வந்து கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து கீரை கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வடகம், வீட்டில் செஞ்ச வடகம் வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. தோலோட வாசனையாக இருக்குங்க, மணமாக இருக்குன்னே சொல்லலாங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணாமல் சின்ன சின்னசாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க. அதாவது வடகம் வந்து தீயாமல் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் கடுகு சேர்த்தனாலையும் கடுகு தீயாமல் பார்த்து நம்ம வந்து தாளித்து எடுத்துக்கலாங்க. சூப்பரான சுவையில் நமக்கு ஆரோக்கியமான கீரை கடையில் வந்து கிடச்சிருங்க. கீரை கடையில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகாய், பச்சை மிளகாய் அண்டுக்கு வர மிளகாய் வந்து சேர்த்தவே இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 20 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. சூப்பரான கீரை குழம்பு தயாராகிடுச்சுன்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை குழம்பு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வயிற்று பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற எதனா பிரச்சனை இருந்தால் அதையும் சரி செய்யக்கூடிய இந்த மணத்தக்காளி கீரை கடையில் வந்து சூப்பராகவே உள்ளதுன்னு சொல்லலாங்க. லாஸ்ட்டாக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்தி ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டு எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு வருங்க. சூப்பரான மணத்தக்காளி கீரை கடையல் தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.